முப்பது ஆண்டு காலம் ஈழத்தமிழர்களுக்காகவே போராடிய இயக்கம் சிறுத்தைகள் இயக்கம். தேர்தல் அரசியலில் ஒரு நிலைப்பாடு எடுத்ததற்காக சிறுத்தைகள் இயக்கத்தை எவ்வளவு கொச்சையாக விமர்சிக்க முடியுமோ அவ்வளவு கொச்சையாக இந்த மண்ணிலே சிலர் விமர்சித்தார்கள். அது அரசியல் அறியாமை. அது நட்பு சக்திகளை இழப்பது என்பது அரசியல் அறியாமை. அது தேர்தல் தொடர்பான அரசியல் நிலைப்பாடுகள் என்பது முற்றிலும் வேறானது. கொள்கை சார்ந்த அரசியல் நடவடிக்கைகள் என்பது முற்றிலும் வேறானது. தேர்தல் தொடர்பாக எடுக்கிற நிலைப்பாடுகள் தற்காலிகமானவை, இடைக்காலமானவை. கொள்கை தளத்தில் நாம் எடுக்கிற நிலைப்பாடுகள் நிலையானவை, நீடிக்கக்கூடியவை. அந்த புரிதல் தேவை. தேர்தலின் போது ஒரு கட்சியோடு சேருவது அல்லது கட்சியை விட்டு வெளியேறுவது என்பது ஒரு ஸ்ட்ராட்டஜி, ஒரு உத்தி, அவ்வளவுதான். அது வந்து ஒரு கோட்பாடு கிடையாது, அது ஒரு ஸ்ட்ராட்டஜி. தேர்தலில் பங்கேற்பது அல்லது தேர்தலை புறக்கணிப்பது என்பது ஒரு ஸ்ட்ராட்டஜி, அது ஒரு ஒரு உத்தி. அது அது வந்து ஒரு கோட்பாடாக இருக்க முடியாது. தமிழ் தேசியத்தின் எதிரி எது? தெலுங்கு தேசியமா, கன்னட தேசியமா, மலையாள தேசியமா, இந்திய தேசியமா? இந்திய தேசியம் என்பது மொழிவழி தேசியத்திற்கு எதிரானது. மொழிவழி தேசியத்திற்கு இந்திய தேசியம் எதிரானது. இந்த அடிப்படையை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். இந்திய தேசியம் ஒருபோதும் மொழிவழி தேசியத்தை ஏற்காது. தனியே கன்னடர்கள், மலையாளிகள், தெலுங்கர்கள், தமிழர்கள், மராத்திகள், குஜராத்திகள் என்று தேசிய இன அடையாளத்தோடு எழுச்சி பெறுவதை இந்திய தேசியம் ஏற்காது. அல்லது இன்றைய மதவாதிகள் சொல்லுகிற இந்து தேசியமும் ஏற்காது. மதவழி தேசியம் ஒருபோதும் மொழிவழி தேசியத்தை ஏற்காது. தமிழ் தேசியத்தின் எதிரி தெலுங்கு தேசியமாக எப்படி இருக்க முடியும்? தெலுங்கனும் தெலுங்கு மொழி பேசக்கூடியவர்களும் எப்படி தமிழ் தேசியத்தின் எதிரிகளாக இருக்க முடியும்? அவர்கள் நம்மை ஆதிக்கம் செலுத்தி இருக்கலாம், நம்முடைய நிலத்தை பறித்திருக்கலாம், நம்மை ஆண்டிருக்கலாம், அடக்கி இருக்கலாம், அழித்திருக்கலாம், சிதைத்திருக்கலாம், நமக்கு பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கலாம். அதெல்லாம் வரலாற்று உண்மையாக இருக்கலாம். ஆனால் தமிழ் தேசியத்தின் எதிரி தெலுங்கு பேசுவ தெலுங்கு பேசுகிற தெலுங்கு தேசியமாக இருக்க முடியாது. மொழிவழி தேசியம் கூடாது, தேசிய இன உரிமை கூடாது, தேசிய இன அடையாளம் கூடாது, மாநில உரிமைகள் கூடாது. ஒரு இடத்தில் கூட இந்து இந்திய அரசுக்கு எதிராக ஒரே ஒரு சொல்லை கூட அவர் பேசியிருக்க மாட்டார் பேசியிருக்க மாட்டார். அதுதான் ஸ்ட்ராட்டஜி, அதுதான் உத்தி.
இந்திய அரசை பகைத்து முரண்படுத்திக் கொள்வதனால் எந்த பயனும் இல்லை. அப்படி செய்வது சரியான அணுகுமுறையும் இல்லை, அரசியல் உத்தியும் இல்லை. இதை உணர்ந்தவர் அண்ணன் மேதகு பிரபாகரன் அவர்கள். அப்படி என்றால் இந்திய அரசு துரோகம் செய்யவில்லையா? செய்தது. படுகொலை செய்யவில்லையா? செய்தது. தமிழர்களுக்கு எதிரி இல்லையா? எதிரிதான். இன்னும் எதிராக இல்லையா? எதிராக இருக்கிறது. ஆனாலும் இந்திய அரசை பகை முரணுக்கு கொண்டு போய் நிறுத்தக்கூடாது. இதுதான் ஸ்ட்ராட்டஜி, இதுதான் அரசியல் உத்தி, இதுதான் மேதகு பிரபாகரன் அவர்களின் நிலைப்பாடு. அதை போல நாம் ஒரு தேசியத்தை முன்னெடுக்கிற போது சாதி அடிப்படையிலே தமிழர்களே தமிழர்களை நசுக்குகிற அரசியல், ஒடுக்குமுறை, ஆதிக்கம், சாதி வெறி, இதை பற்றி தமிழ் தேசியம் என்ன நிலைப்பாடு வைத்திருக்கிறது என்கிற கேள்வி வருகிறது. அதற்கு உணர்ச்சி பாவலர் ஐயா காசி ஆனந்தன் ஒரு நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறார். இருபது வயதிலேயே அரசியல் புரிதல் இல்லாமல் என்னதான் நாம் விடுதலை போராட்டத்தை முன்னெடுத்தாலும் ஏதாவது ஒரு இடத்திலே நாம் தடுமாறி போவோம். நட்பு சக்திகள் யார், பகை சக்திகள் யார், எதிர்க்க வேண்டி மூர்க்கமாக எதிர்க்கப்பட வேண்டியவர்கள் யார், தோழமையோடு அரவணைத்துக் கொள்ளப்பட வேண்டியவர்கள் யார் என்பதிலே நமக்கு ஒரு குழப்பம் இருந்தால் நம்மால் முன்னேற முடியாமல் போய்விடும். நான் இரண்டாயிரத்தி ஒன்பது முள்ளிவாய்க்கால் இனக்கொலை நிகழ்ந்த போதே ஒன்று சொன்னேன், அதை யாரும் கவனிக்கவில்லை. இந்த விடுதலை போராட்டம் வீழ்ச்சி அடைந்ததிலே தமிழ்ச் சமூகத்துக்குள் நிலவிய உள்ளீடான அகநிலை முரண்கள், சாதிய முரண்களும் ஒரு முக்கியமான பங்கு வகிக்கிறது என்று நான் சொன்னேன். இது சுய விமர்சனத்திற்கு உட்பட்ட ஒன்று, ஆய்வுக்கு உட்படுத்தப்பட வேண்டிய ஒன்று. புதிதாக எதையும் நான் தொடங்கி வைக்கவில்லை. இந்த உணர்வு எனக்கு மேலெழுந்ததற்கு காரணம் அண்ணன் அவர்களோடு நான் உரையாடிய பொழுதுகளில் ஏற்பட்ட தாக்கம்தான். வேறு யாரோடும் அவர் அப்படி பகிர்ந்திருக்க வாய்ப்பில்லை. இரண்டாயிரத்தி ரெண்டிலும் அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி நாலிலும் நான் தொடர்ந்து ஈழத்திற்கு செல்லுகிற வாய்ப்பை பெற்றேன். ஒவ்வொரு முறையும் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக அவரோடு தனிமையில் அமர்ந்து உரையாடுவதற்கான வாய்ப்பை பெற்றேன். அவரும் நானும் மட்டுமே அமர்ந்து பேசியிருக்கிறோம். ஏராளமான தரவுகளை, நிகழ்வுகளை, வழிகளை மனம் திறந்து என்னோடு பகிர்ந்து கொண்டார், எனக்கு ஊக்கம் கொடுப்பதற்காக. மதிவதனி அவர்களை திருமணம் செய்து கொண்ட நிகழ்வு வரையில் அதில் ஏற்பட்ட பிரச்சனைகள் தொடர்ந்து உள்ளிட்டு அனைத்தையும் மனம் திறந்து என்னோடு பகிர்ந்து கொண்டார். கட்சிக்குள் எந்த சாதி இயக்கத்திற்குள் கிடையாது, சமூகத்தில் இருந்ததையும் இந்த பத்து இருபது ஆண்டுகளில் நாங்கள் முற்றாக துடைத்தெறிந்திருக்கிறோம்.
இங்கே சாதி எவ்வளவு பெரிய வலிமை மிக்கதாக இருந்திருக்கிறது, அதை எப்படி நாங்கள் தகர்த்திருக்கிறோம். உங்களுக்கும் அந்த துணிச்சல் தேவை. உங்களை அவ்வளவு எளிதாக ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். என்னை ஏற்றுக்கொள்வதற்கே பல ஆண்டுகள் தேவைப்பட்டன. இன்றைக்கு அந்த ஏற்பு இங்கே நிகழ்ந்திருக்கிறது. நாளைக்கு உங்களுக்கும் ஒரு ஏற்பிசைவு சமூகத்தில், தமிழ் சமூகத்தில் வரும். இந்த நம்பிக்கையோடு போராடுங்கள். உங்கள் அண்ணன் ஒருவன் இங்கே இருக்கிறான் என்கிற நம்பிக்கையோடு போராடுங்கள். ஐயா அவர்கள் சொல்லுவதைப் போல, தமிழர் தலைவர் ஐயா வீர நெடுமாறன் அவர்கள் சொல்லுவதைப் போல, அண்ணன் இருக்கிறான் என்றே இருக்கிறார் என்றே வைத்துக் கொண்டு பேசுவோம். அப்படி இருந்தால் நான் சொல்லுவது பொய் இல்லை என்பதை அவர் சொல்லுவார். அவருக்கும் எனக்கும் இடையிலே நடந்த உரையாடல். இந்த படங்கள், வீடியோ இதெல்லாம் எடுத்துகிட்டு போகாதீங்க. ஜெயலலிதா வந்து உங்களை பிடிச்சி உள்ளே போட்டாலும் போட்டுருவாங்க, தேவையில்லை, எல்லாம் இங்கேயே இருக்கட்டும். ஈழம் மலரும் போது உங்களை அழைப்பேன், அப்போது பத்திரமாக உங்கள் கையில் நான் ஒப்படைப்பேன் என்று சொன்னார் அண்ணன் அவர்கள். அவரோடு உட்கார்ந்து சாப்பிட்டது, உரையாடியது எல்லாம் வீடியோக்களாக பதிவு செய்யப்பட்ட காட்சிகள், புகைப்படங்கள் அனைத்தையும் கையிலே இருந்த அவ்வளவு ஃபில்ம் எல்லாவற்றையும் வாங்கி கொண்டார். கொடுத்துட்டு போங்க தம்பிகிட்ட. தமிழ்ச் சமூகத்தில், ஈழத்தமிழ் சமூகத்தில் நிலவிய சாதிய முரண்கள் குறித்து வேறு எவரிடமும் அவ்வளவு தூரம் அவர் மனம் திறந்து பகிர்ந்திருக்க வாய்ப்பே இல்லை. என்னிடத்தில் அவர் பேசினார். சுந்தரலிங்கம் அவர்கள், இதை மட்டும் சொல்லி நான் முடிக்கிறேன் தோழர்களே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு வவுனியாவில் நடைபெற்ற தமிழரசு கட்சி மாநாட்டில் உரையாற்றிய சுந்தரலிங்கம் அவர்கள், சிங்கள இனவெறியர்களே, வடக்கு நோக்கி சிங்கள படைகள் நகரும் காலம் விரைவில் வரும் என்று கூறுகிறீர்கள், வந்து பாருங்கள், எங்கள் மண்ணில் காடுகள் சுடும் என்று ஆயிரம் புயலாய் வெடித்ததை வரலாறு பதிவு செய்திருக்கிறது. அப்படி பேசியவர். தலை நிமிர்ந்து நின்ற சே சுந்தரலிங்கம் அவர்களின் வாழ்வில் பிற்காலத்தில் ஏற்பட்ட தடுமாற்றத்தை, தலைக்குனிவை இந்நூலில் பதிவு செய்வதை என்னால் தவிர்க்க முடியவில்லை. இது அவர் எழுதாமல் இருக்கலாம், சொல்றாரு, இதை பதிவு செய்யாமல் என்னால் இருக்க முடியவில்லை, தவிர்க்க முடியவில்லை. சிறைச்சாலையில் நான் இருந்த காலகட்டத்தில் தான் வெளியே பெருமைமிக்க சுந்தரலிங்கம் அவர்களின் வாழ்க்கை சிறுமையுற்று கலங்கப்பட்டது. இவர் ஜெயிலில் இருக்கிறார், அப்ப இது நடக்குது. மாவிட்டபுரம் கந்தசாமி கோயிலில் தாழ்த்தப்பட்ட மக்கள் கோயில் நுழைவு போராட்டம் நடத்திய போது சே சுந்தரலிங்கம் அவர்கள் கோயில் வாசலில் கைத்தடியோடு நின்று போராளிகளை தடுத்து நிறுத்தி மாபெரும் பழிக்காலானார். உள்ள நுழையாதீங்க, எஸ்சி பசங்க யாரும் உள்ள நுழையாதீங்க. சிறைச்சாலையில் இருந்த என் நெஞ்சின் சிறை உடைத்து கொண்டு சினம் பொங்கிற்று. சுடச்சுட நான்கு வரிகளை ஓர் அஞ்சல் அட்டையில் எழுதி சுந்தர் என்கிற சுந்தரலிங்கம் அவர்களுக்கு நான் அனுப்பினேன்.
அதில் வந்து அவுன்சு, இராத்தல், அந்தர், தொன் இதெல்லாம் வந்து நிறுத்தல் அளவைக்கு பயன்படுத்தக்கூடிய சொற்கள். அதையும் அவர் எழுதுறார். அது நமக்கு எஜுகேட் பண்ணுறார். அங்கே பயன்படுத்தக்கூடிய கிலோன்னு சொல்கிறோம் இல்லையா, அப்போ அந்த காலத்தில் ராத்தல் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்தர்னு சொல்லுவாங்க, தொன்னு சொல்லுவாங்க. அதை எழுதுறார். நூற்றி பன்னிரெண்டு ராத்தல் ஓர் அந்தர், அதாவது ஹண்ட்ரட் வெயிட். இதுதான் அன்று நான் சுந்தரலிங்கம் அவர்களுக்கு அனுப்பி வைத்த இடி சுமந்த அஞ்சலட்டை. சுந்தர், சுந்தரலிங்கம் இல்லையா, அதனால் சுந்தர், உன் மண்டையில் கல்வி ஒரு அந்தர், அதாவது நூற்றி பன்னிரெண்டு ராத்தல். உன் மண்டையில் கல்வி இருக்கு, எஜுகேஷன் நீ படிச்சிருக்கிற. உன் மண்டையில் கல்வி ஒரு அந்தர், களிமண் ஒரு அந்தர். களிமண் இருக்குது, ஒரு பக்கம் கல்வி இருக்கு, இன்னொரு பக்கம் களிமண் இருக்கு. உன்னை சும்மா விடமாட்டார் மாவிட்டபுர கந்தர். அது கந்தர் கோயில், அது முருகன் கோயில் அது. இது அப்போ இருபது வயசில் அவர் எழுதிய கவிதை அஞ்சல் அட்டையில். ஏன்னா அவர் ஜெயிலில் இருக்கிறார், அவருக்கு சிறையில் இருக்கும்போது தகவல் வருது, இந்த மாதிரி ஒரு போராட்டம், கோயில் நுழைவு போராட்டம் நடந்துச்சு. அந்த போராட்டத்தில் சுந்தரலிங்கமே போய் நின்னால் நிச்சயம் யாரும் உள்ள நுழைய விடாமல் தடுத்திருக்கிறார்னு ஒரு செய்தி. தன் வரலாற்று நூலில் இதை அவர் பதிவு செய்வது எவ்வளவு நேர்மையான போராளி என்பதை நமக்கு உணர்த்துகிறது. ஒன்றை நான் சொல்லுகிறேன் தோழர்களே, சாதியத்திற்கு தீர்வை தேடாமல் தமிழ் தேசியம் வெற்றி பெற வாய்ப்பே கிடையாது. இந்திய தேசியம் என்பது இங்கே இந்து தேசியமாகத்தான் இருக்கிறது. இந்து தேசியம் என்பது சாதிய தேசியமாகத்தான் இருக்கிறது. இங்கே பார்ப்பனர் அல்லாதவர்கள்தான் இதை தூக்கி பிடித்து கட்டி காப்பாற்றி கொண்டிருக்கிறார்கள். இதை நான் வெளிப்படையாக உரையாடாமல், இதற்கு இதற்கு ஒரு தீர்வை தேடாமல் அடுத்த அங்குலம் கூட நம்மால் நகர முடியாது. bjp கொடியை ஊர் ஊராக போய் ஏற்றுகிறார்கள், bjp சின்னத்தை ஊர் ஊராக போய் வரைகிறார்கள். திருமாவளவன் தமிழ் தேசியத்திற்காகவும் தமிழீழத்திற்காகவும் உழைக்கிற மக்களின் ஒற்றுமைக்காகவும் போராடி கொண்டிருக்கிற நிலையில் அவன் கொடியை அறுத்தெறி என்று சொல்லுகிறார்கள். திருமாவளவன் நட்பு சக்தியா, பகை சக்தியா? இதிலே நமக்கு ஒரு தெளிவு வேண்டுமா வேண்டாமா? இதையெல்லாம் விட்டுவிடு நாம் தமிழராய் சேருவோம் என்றால் இது ஹம்பக், இது மோசடி, இது இது ஏமாற்று வேலை. இது இதையெல்லாம் உரையாடாமல் தமிழ் தேசியத்தை வென்றெடுத்து விட முடியாது. வெறும் மொழி உணர்வு, இன உணர்வு தமிழ் தேசியம் ஆகாது. தமிழ் தேசியத்தின் பகை, உண்மை பகை எது என்பதை கண்டறியக்கூடிய கோட்பாட்டு புரிதல் தான் உண்மையான தமிழ் தேசியத்திற்கு வழிவகுக்கும். சனாதன எதிர்ப்பில் தான் தமிழ் தேசியம் அடங்கி இருக்கிறது. சமத்துவ அரசியலில் தான் தமிழ் தேசியம் அடங்கி இருக்கிறது.
மகளிர் விடுதலையில் தான் தமிழ் தேசியம் அடங்கி இருக்கிறது. இந்த புரிதல் இல்லாமல் நாம் அனைவரும் மொழியால் தமிழர்கள், இனத்தால் தமிழர்கள் என்கிற உணர்வு மட்டுமே போதாது என்பதுதான். அவ்வளவு பெரிய ஒரு போராளி ஈழத்தமிழர்களுக்காக, தமிழ் ஈழத்திற்காக தன்னை ஒப்படைத்துக் கொள்ளக்கூடிய அளவுக்கு போர்க்குணம் வாய்ந்த ஒரு பாத்திரம், சக உடன் பிறந்த தமிழர்களை சாதியின் பெயரால் தடுத்து நிறுத்துகிற உளவியல் மேலோங்கி இருக்கிறது என்றால் எங்கே தமிழீழத்தை வென்றெடுக்க முடியும்? இன்னும் இந்த நூலை வைக்க மனமில்லை. அவ்வளவு செய்திகள், அவ்வளவு செய்திகள். அது அதாவது நாகர்கள் எப்படி வாழ்ந்தார்கள், தேவநேய பாவாணர் நாவலம் தேயத்தை பற்றி என்ன எழுதியிருக்கிறார், எண்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் தென்னாப்பிரிக்க கண்டத்தில் ஹோமோசேப்பியன்ஸ் என்கிற மாந்தர் குலம் எப்படி தோன்றியது, அவர்கள் மெல்ல மெல்ல நகர்ந்து கிழக்கு பக்கமாக நகர்ந்து வந்து அன்றைய தமிழ்நாடாக இருந்த இந்த பகுதியிலே எப்படி அவர்கள் மனிதர்களாக வளமடைந்தார்கள். உசிலம்பட்டியிலே ஒரு தமிழனை ஆய்வு செய்த போது அவனுக்கு D N A M one three zero என்கிற டிஎன்ஏ இருக்கிறது. அது தென்னாப்பிரிக்க மனிதர்களிடத்திலும் இரண்டு பேருக்கு ஒருவருக்கு ஆய்வு செய்தால் இருக்கிறது. இவர்கள்தான் ஆதி மனிதர்கள். மனிதன் தோன்றிய காலம் இந்த டிஎன்ஏ மூலம் உறுதி செய்யப்படுகிறது என்கிற இந்த வரலாற்றை எல்லாம் நமக்கு கற்பிக்கிறார். தமிழ் தோன்றியது எப்போது? சிங்களம் தோன்றியது எப்போது? அதிலே முக்கியமான ஒரு செய்தியை அவர் சொல்லுகிறார். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் இந்தியா முழுவதும் வாழ்ந்த நாகர்கள் பேசிய மொழி தமிழ் மொழிதான். வடக்கே வாழ்ந்த தமிழ் பேசிய நாகர்கள் தான் இன்றைக்கு வேறு இனமாக திரிந்து போயிருக்கிறார்கள், பிற மொழி பேசக்கூடியவர்களாக மாறி போயிருக்கிறார்கள் என்பதை ஐயா அவர்கள் இங்கே பதிவு செய்கிறார். அம்பேத்கருடைய கருத்திலிருந்து மேற்கோள் காட்டுகிறார். இப்படி அவர்கள் வடகிழக்கு திசையை நோக்கி போனார்கள், மேற்திசையை நோக்கி போனார்கள். அப்படி போனவர்கள் மறுபடியும் திரும்பி வருகிறார்கள். அவர்கள் வருகிற போது ஆரியர்களாக மாறி வருகிறார்கள். போனவர்கள் தமிழர்களாக போனார்கள், வரும்போது ஆரியர்களாக அந்த இனம் மாறிவிட்டது. பல தலைமுறைகளாக மாறுகிற போது அவர் மொழி மாறிவிட்டது, இனம் மாறிவிட்டது, அவன் தோலின் நிறம் மாறிவிட்டது, அவன் வாழ்க்கையின் முறை மாறிவிட்டது. ஆனால் முதலில் தோன்றிய ஹோமோசேப்பியன்ஸ் திராவிடனாய், தமிழனாய் அல்லது நாகரா நாகர் இனத்தை சார்ந்தவனாய் அவன் பரிணாமம் பெற்று பல்வேறு நிலங்களுக்கு போய் அவன் பல தலைமுறைகளை கடந்து பல ஆயிரம் ஆண்டுகளை கடந்து அவன் திரும்பி வருகிற போது இந்த மண்ணுக்கு அவன் ஆரியனாய் வருகிறான், வேதமொழியை கொண்டு வருகிறான். அதே போல இலங்கை தீவில் வாழ்ந்தவர்கள் அத்தனை பேரும் தமிழர்கள். அவர்கள் தங்களுக்கான மதமாக சிவமதத்தை ஏற்றுக்கொண்டவர்கள், சிவநெறியினர். அவர்களில் ஒரு பிரிவினர் பௌத்தத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். பௌத்த தமிழனும் சிவமத தமிழனும் இரண்டு பேரும் தான் ஒருவருக்கொருவர் முட்டிக்கொள்கிறார்கள், மோதிக்கொள்கிறார்கள். அந்த பௌத்த மதத்தை சார்ந்த தமிழர்கள் தான் பின்னாளில் எழுமொழி பேசியவர்களாக மாறி சிங்கள மொழி பேசியவர்களாக மாறி சிங்களவர்களாகவும் மாறுகிறார்கள். சிங்களவர்கள் வேறு யாரும் இல்லை, அவர்கள் ஆதி தமிழர்கள் தான். அவர்கள் ஆதிகாலத்தில் இருந்த தமிழர்கள் தான். பிராகிருத சிங்களம் எந்த நூற்றாண்டில் தோன்றியது? ஆதி சிங்களம் எந்த நூற்றாண்டில் தோன்றியது? இன்றைக்கு பேசுகிற சிங்களம் எந்த நூற்றாண்டில் தோன்றியது? கிபி ஆறாம் நூற்றாண்டுக்கு பிறகுதான் இந்த சிங்களமே தோன்றியது. ஆனால் அதற்கு முன்பே இந்த மண்ணில் கிமு ஓராம் நூற்றாண்டுக்கு முன்பே குளக்கோட்டான் என்கிற தமிழ் மன்னன் மட்டக்களப்பை ஆண்டிருக்கிறான். சங்கிலியன் வன்னிய மண்ணை ஆண்டிருக்கிறான். இப்படி தமிழ் மன்னர்கள் எல்லாளன் ஆண்டிருக்கிறான். இன்னொருவன் பௌத்த தமிழனாக இருந்து தென்மேற்கு இலங்கை பகுதியை ஆண்டிருக்கிறான். இவர்களெல்லாம் தமிழர்கள்தான். தமிழர்களே பௌத்தத்தை ஏற்று இன்னொரு இனமாக மாறி ஆதி தமிழர்களுக்கு எதிராக பகை கொண்டு மோதுகிற நிலை ஏற்பட்டிருக்கிறது. இதுவெல்லாம் இந்த வரலாற்றிலே சொல்லப்படுகிறது. ஆழமாக கற்க வேண்டிய நூல், ஆழமாக கற்க வேண்டிய நூல். ஏராளமான வரலாற்று தரவுகளை நமக்கு தருகிறார். பக்கத்துக்கு பக்கம் நமக்கு புத்தகத்தை மூட முடிய மனம் வரவில்லை. அவ்வளவு செய்திகள், தமிழ் சம்பந்தமான தொடர்பான செய்திகள். இங்கிருந்து யார் யார் அங்கே வந்தார்கள், திருச்சி லோகநாதனிலிருந்து பெரிய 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 தமிழ் ஆளுமைகள் எப்படி இசைத்தமிழை பரப்பினார்கள், நாடகத்தமிழை பரப்பினார்கள், இயல் தமிழை பரப்பினார்கள், தமிழ்நாட்டு மக் தமிழறிஞர்களுக்கும் அங்குள்ள தமிழறிஞர்களுக்கும் இடையிலே எப்படியான ஒரு உறவு இருந்தது, பிணைப்பு இருந்தது, இணைப்பு இருந்தது, எல்லாவற்றையும் சொல்லுகிற ஒரு வரலாற்று நூலாக இது இருக்கிறது. அருமை தோழர்களே, உணர்ச்சி பாவலர் ஐயா காசி ஆனந்தன் அவர்கள் நூறாண்டுகள் வாழ வேண்டும், நோய் நொடியின்றி வாழ வேண்டும். மேதகு பிரபாகரன் அவர்களின் நம்பிக்கைக்குரிய ஒரு மாபெரும் பாவலனாக வாழ்ந்து இன்றைக்கும் தமிழீழத்தை வென்றெடுக்க வேண்டும் என்கிற கொள்கை பிடிப்போடு போராடி கொண்டிருப்பவர். அரசியல் ரீதியாக எடுக்கிற உத்திகளை நாம் பிழையாக கருத வேண்டியதில்லை. இந்த மேடையில் bjp வந்திருந்தாலும் நான் வந்திருப்பேன். இந்த மேடையில் பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த யார் வந்திருந்தாலும் நான் வந்திருப்பேன்.
அவர்கள் இருக்கிற மேடையில் நான் இருக்க மாட்டேன் என்று சொன்னால் அது என்னை முன்னிறுத்துகிற ஒன்றாகத்தான் மாறுமே தவிர இந்த அரசியலை முன்னிறுத்துகிற, ஈழத் தமிழர்களை முன்னிறுத்துகிற ஒன்றாக அது இருக்காது. என்னை பொறுத்தவரையில் ஈழம் வெல்ல வேண்டுமானால் இந்திய அரசின் துணையும் தேவைப்படுகிறது, சர்வதேச சமூகத்தின் ஆதரவும் தேவைப்படுகிறது. இது நாம் ஒப்புக்கொள்ள வேண்டிய கசப்பான உண்மை. அந்த ஆட்சியில்தான் எதிராக இருந்தார்கள், இந்த ஆட்சியில் நமக்கு ஆதரவாக இருப்பார்கள் என்ற கருத்தெல்லாம் பொய்யானது. நான் அப்போதே சொன்னேன், மோடி ஆட்சிக்கு வந்தாலும் காங்கிரஸ் என்ன நிலைப்பாடு எடுத்ததோ அதைத்தான் எடுக்கும் இந்த அரசும். அரசு என்பது வேறு, கட்சி நடத்துகிற அரசாங்கம் அல்லது ஆட்சி நிர்வாகம் என்பது வேறு, ஸ்டேட் என்பது வேறு, ரெஜீம் என்பது வேறு. இது காங்கிரஸ் ரெஜீம், bjp ரெஜீம் அது வேறு, யூனியன் கவர்மெண்ட் அது ஒரு ஸ்டேட். அதனுடைய பார்வை என்ன? எந்த காலத்திலும் தமிழர்கள் தனிநாடு பெறுவதை ஏற்றுக்கொள்ளாது என்பதுதான் இந்திய அரசின் நிலைப்பாடாக இருக்கிறது. நாளைக்கு யார் ஆட்சிக்கு வந்தாலும் அதை அப்படியே கட்டி காப்பாற்றுவார்கள். அதற்கு காரணம் என்ன என்பதை நாம் கண்டறிய வேண்டும். அந்த புள்ளியில் அவர்களுக்குரிய விளக்கத்தை நாம் தெளிவுபடுத்த வேண்டும். இன்றைக்கு சீனர்கள் வந்து அம்பன் தோட்டாவிலே துறைமுகத்தை கட்டுகிறார்கள், கப்பலை கொண்டு வந்து நிறுத்துகிறார்கள் என்றால் அது இந்திய அரசின் பாதுகாப்புக்கு எதிரானதாக இருக்கும். இந்திய அரசை பாதுகாக்க வேண்டுமானால் சிங்களவர்களால் முடியாது, அங்குள்ள ஈழத் தமிழர்களால் தான் முடியும். இதை நாம் இந்திய அரசின் பார்வைக்கு எடுத்துச் செல்ல கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம். தமிழர்களின் துணையோடு அவர்கள் தமிழர்களின் பக்கம் நின்று சிங்கள ஆட்சியாளர்களையும் சிங்கள ஆட்சியாளர்களுக்கு துணையாக இருக்கிற சீனா போன்ற ஏகாதிபத்திய நாடுகளையும் எதிர்கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது. எதற்காக ஐந்து இயக்கங்களை கூப்பிட்டு இந்திரா காந்தி அம்மையார் பயிற்சி கொடுத்தார்? எந்த காங்கிரஸை நாம் விமர்சிக்கிறோமோ, எந்த தலைவரை நாம் விமர்சிக்கிறோமோ அவர்கள்தான் இந்த ஆயுத குழுக்களுக்கு பயிற்சி கொடுத்தவர்கள், ஆயுதம் கொடுத்தவர்கள், இதை வளர்த்தவர்கள், இதை வலிமைப்படுத்தியவர்கள். இந்த வரலாற்று உண்மையும் நாம் மறைத்து மறைத்து விட முடியாது. உலக அளவில் விடுதலை இயக்கங்களுக்கு ஏதேனும் ஒரு அரசு துணையாக இருந்துதான் அந்த விடுதலை போராட்டம் வென்றிருக்கிறது. உலகத்தில் எந்த விடுதலை இயக்கமாக இருந்தாலும். இன்றைக்கு ஹமாஸ் இயக்கம் அவ்வளவு தூரம் இஸ்ரேல் என்கிற ஒரு நாட்டை எதிர்த்து போராடுகிறது என்று சொன்னால் அவர்கள் ஒரு குழுவாக இருந்து மட்டுமே போராட முடியாது. அவர்களுக்கு ஏதோ ஒரு ஏகாதிபத்திய அரசு துணை இருக்கிறது என்பதுதான் அதிலே நாம் உணர்ந்து கொள்ள வேண்டிய உண்மை.
ஆகவே ஈழ விடுதலை போராட்டமாக இருந்தாலும் எந்த ஒரு தேச விடுதலை போராட்டமாக இருந்தாலும் அந்த விடுதலை இயக்கம் தனித்து இயங்கக்கூடிய வல்லமையை பெற்றிருந்தாலும் அந்த விடுதலை இயக்கத்திற்கு, ஆயுதம் தாங்கிய இயக்கத்திற்கு உலகின் ஏதோ ஒரு மூலையிலிருந்து ஒரு அரசின் தயவு தேவைப்படுகிறது, ஆதரவு தேவைப்படுகிறது, அவர்களின் துணை தேவைப்படுகிறது. உலகில் எந்த ஒரு நாட்டின் கவனத்துக்கும் போகாமல் ஒரு நாடு விடுதலை பெற முடியாது. ஏகாதிபத்தியங்களின் பார்வைக்கு செல்லாமல் ஒரு நாடு தோன்றிவிட முடியாது. அப்படி என்றால் நாம் முதலிலே நமக்கு எந்த நாட்டின் துணை இன்றியமையாத ஒன்றாக இருக்கிறது என்றால் தவிர்க்க முடியாத கசப்பான உண்மை இந்திய நாட்டின் துணைதான். யார் ஆண்டால் என்ன, இந்திய அரசின் துணை நமக்கு தேவைப்படுகிறது. அந்த இந்திய அரசின் துணையோடு தான் சர்வதேச சமூகத்தின் ஆதரவை வென்றெடுக்க முடியும். அந்த அடிப்படையில் தான் நமது உத்திகள் அமைய வேண்டும். இதை புரிந்து கொள்ளாமல் இவன்தான் காரணம், இந்த கட்சிதான் காரணம், இவர்கள்தான் கூட்டணியால் இப்படி அழித்தொழித்தார்கள் என்று பேசிக் கொண்டிருந்தால் நம்மை நாமே சிதைத்துக் கொள்வதற்கு வழிவகுக்குமே தவிர அதனால் எந்த பயனும் விளையாது. சிந்தனை, வலுவான சிந்தனை கொண்ட ஒரு மகத்தான போராளி அண்ணன் பிரபாகரன் அவர்களுக்கு மூத்தவ முன்னோடி, அவரை தன் தலைவராக ஏற்றுக்கொண்டவர். ஈழத்தந்தை செல்வாவை கருத்தியல் தலைவனாக ஏற்றுக்கொண்டவர். மேதகு பிரபாகரனை களத்தில் தலைவனாக ஏற்றுக்கொண்டவர் நம்முடைய உணர்ச்சி பாவலர் ஐயா காசி ஆனந்தன் அவர்கள்.